Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய மாதத்தை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் காண உதவி செய்திருக்கிறார். கடந்த மாதம் முழுவதுமாய் அவர் நம்மை கண்ணின் மணியைப் போல பாதுகாத்த தேவனாக, நம்மை அரவணைத்த தேவனாக, நம்மை போஷித்த தேவனாக, நம்முடைய எல்லா விதமான தேவைகளையும் சந்திக்கிற தேவனாக காணப்பட்டிருக்கிறார். இந்த புதிய மாதத்தையும் அவருடைய பெரிதான கிருபையினாலே, இரக்கத்தினாலே, அவருடைய அன்பினாலே நமக்கு கொடுத்திருக்கிறார். நிச்சயமாய் இந்த புதிய மாதமும் நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதமாகவே காணப்படும். ஒவ்வொரு மாதமும் அவர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்கிற தேவனாக, அந்த மாதம் முழுவதுமாய் ஆசீர்வாதமான பாதையிலே வழிநடத்துகிற தேவனாகவே காணப்படுகிறார். இந்த மாதத்திலும் அவருடைய வார்த்தையின்படியாக நம்மை ஆசீர்வதிக்கிறவராக காணப்படுவார். இந்த மாதத்திற்குரிய வாக்குத்தத்த வசனத்தை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். சங்கீதம் 14ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். சங்கீதம் 14ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் போது யாக்கோபுக்குக் களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வாக்குத்தத்த வசனத்தை நாம் பார்க்கிறோம். இந்த மாதத்திலே நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே சிறையிருப்பை திருப்பி மகிழ்ச்சியை உண்டு பண்ணுகிற தேவனாய் காணப்பட போகிறார். இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறவர்களாகவே காணப்படுவார்கள். யாரும் துக்கத்தை காண வேண்டும் என்று சொல்லி, துயரத்தை காண வேண்டும் என்று சொல்லி விரும்புவது கிடையாது. ஆனால் பல மனிதர்களுடைய வாழ்க்கையிலே இந்த நாட்களில் காணப்படுகிற நிலையானது மகிழ்ச்சி இல்லாதபடி இருக்கிறது. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் இருக்கிறது, இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும் என்பதாக. இந்த காலைவேளையிலே கர்த்தருடைய வார்த்தையானது உங்களை நோக்கி கடந்து வருகிறது. அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை கொடுக்கிற தேவனாக காணப்படுவார். வேதத்திலே சொல்லப்படுகிறது, கர்த்தருடைய வார்த்தையானது ஒவ்வொன்றும் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. இந்த நாளிலே அந்த வார்த்தையானது உங்களுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறதாய் காணப்படும். இந்த மாதம் முழுவதுமாய் என்னுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சி உண்டாகுமாம், சந்தோஷம் உண்டாகுமாம், என்னுடைய நிலையானது மாறுமா என்று சொல்லி நீங்கள் யோசித்துக் கொண்டிருப்பீர்கள் என்றால், கர்த்தருடைய வார்த்தை இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவான ஒரு மகிழ்ச்சியை தருகிறதாய் காணப்படும். இன்னும் வேதத்தில் வாசிக்கும் போது ஏசாயா 35ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் இவ்வண்ணமாய் சொல்லுகிறது. ஏசாயா 35ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே, கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். இங்கே பார்க்கும்போது வேதம் அழகாய் சொல்லுகிறது, சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும் என்பதாக. சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். ஆம் பிரியமானவர்களே, துக்கத்தோடு என்னுடைய வாழ்க்கையின் சூழ்நிலைகள் காணப்படுகிறது. யாராலும் இந்த நிலையை மாற்ற முடியவில்லையே, ஏன் என்னுடைய வாழ்க்கையிலே சந்தோஷம் இல்லை, மகிழ்ச்சி இல்லை என்று சொல்லி கேள்விக்குறியோடு நீங்கள் காணப்படுவீர்கள் என்றால், கர்த்தர் இந்த மாதத்திலே சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும்படி செய்வார். அவர் தம்முடைய ஜனத்தை சிறையிருப்பை நிச்சயமாய் திருப்புகிறவராய் காணப்படுவார். உங்கள் துக்கமானது சந்தோஷமாய் மாறுகிறதாய் காணப்படும். ஏனென்றால் வேதம் சொல்கிறது, கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே எப்பொழுதும் களிப்பும் மகிழ்ச்சியும் உண்டாகச் செய்கிற தேவனாய் காணப்படுகிறார். ஆனால் வேதத்தின் அடிப்படையிலே யாருக்கு இந்த மகிழ்ச்சி உண்டாகிறது என்று சொல்லி ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் இந்த நாளிலே நாம் சிந்திக்க போகிறோம். வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் 105ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, சங்கீதம் 105ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே, அவருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள், கர்த்தரை தேடுகிறவர்களின் இருதயம் மகிழ்வதாக. இங்கே பார்க்கும்போது யாருக்கு இந்த மகிழ்ச்சி உண்டாகிறது என்றால், வேதம் சொல்கிறது, கர்த்தரை தேடுகிறவர்களின் இருதயம் மகிழ்வதாக. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு தேவனை தேடுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். வேதத்திலே அநேக தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நாம் எடுத்துக்கொள்வோமே என்றால், கர்த்தரை தேடுகிற போது அவர்களது வாழ்க்கையானது மகிழ்ச்சியாக காணப்பட்டது. இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீதும் தன்னுடைய வாழ்க்கையிலே எப்பொழுது மகிழ்ச்சி உண்டானது என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை இங்கே நாம் பார்க்க முடிகிறது. கர்த்தரை தேடும் போது மகிழ்ச்சி உண்டாகிறது. இன்றைக்கு பல நேரங்களிலே நாம் கர்த்தரை தேடுவதில்லை. ஏனென்றால் துக்கம் என்னுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறது, சந்தோஷம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இப்படி பல தரப்பட்டதான எண்ணங்களை வைத்துக் கொண்டிருப்பவர்களாக, சந்தோஷத்தை இழந்தவர்களாக, நம்பிக்கையை இழந்தவர்களாக, சோர்ந்து போனவர்களாய் கர்த்தரை தேடாதபடி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் வேதம் சொல்கிறது, யாருக்கு இந்த மகிழ்ச்சி உண்டாகிறது என்றால் அவரை தேடுகிறவர்களுக்கு. இந்த நாளிலே சூழ்நிலைகளை பார்க்காதபடிக்கு கர்த்தரை நோக்கி பார்ப்பவர்களாக, கர்த்தரையே உண்மையாய் தேடுகிறவர்களாய் நாம் இருக்கும்போது நாம் மகிழ்ச்சி அடைகிறவர்களாய் காணப்படும். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை தருகிறவராய் காணப்படுவார். இன்னும் வேதத்தில் வாசிக்கும் போது சங்கீதம் 40ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் இவ்வண்ணமாய் சொல்லுகிறது. சங்கீதம் 40ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே, உம்மை தேடுகிற அனைவரும் உமக்குள் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக. உம்முடைய ரட்சிப்பை விரும்புகிறவர்கள் கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்வார்களாக. இங்கே பார்க்கும்போது வேதம் சொல்கிறது, கர்த்தரை தேடுகிற அனைவரும் உமக்குள் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக. ஆம் பிரியமானவர்களே, எப்பொழுதும் கர்த்தரை தேடுகிறவர்களாய் இருக்கும்போது மகிழ்ச்சியையும் களிப்பையும் சந்தோஷத்தையும் என் தேவன் தருகிறார். என் தேவன் எதிர்பார்க்கிற ஒரே ஒரு காரியம், என்ன சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்பட்டாலும், நமக்கு எதிராக என்ன காரியங்கள் நடைபெற்றாலும் அவரை மாத்திரம் தேடுகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்பதாக. இந்த காலவேளையிலே தேவனுடைய வார்த்தையானது, வாக்குத்தத்தமானது நம்முடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை கொடுக்கிறதாய் இருக்கிறது. என் தேவன் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் களிப்பையும் கொடுக்கிறவராய் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் போது யாக்கோபுக்குக் களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். இந்த காலை வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சி இல்லை என்று சொல்லி யோசித்து புலம்பி தவிப்பவர்களாய் காணப்படுகிறீர்களா? நிச்சயமாய் இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியின் மாதமாக காணப்படும். தேவனை தேடுகிறவர்களாய் நீங்கள் இருக்கும்போது, உண்மையான இருதயத்தோடு அவரை தேடுகிறவர்களாய் இருக்கும்போது நிச்சயமாய் இந்த ஆசீர்வாதத்தை இந்த மாதத்திலே தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே தருகிறவராய் காணப்படுவார். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? செபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான புதிய மாதத்திற்காய் நன்றி செலுத்துகிறோம். கடந்த மாதம் முழுவதுமாய் ஆசீர்வாதமாய் எங்களை வழிநடத்தின தேவன் இந்த புதிய மாதம் முழுவதுமாய் மகிழ்ச்சியின் மாதமாய் மாற்றி கொடுக்கும்படியாய் உம்முடைய கரத்திலே முற்றிலுமாய் தாழ்த்தி தருகிறோம். இந்த காலை வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நிறைவான மகிழ்ச்சி, நிறைவான சந்தோஷம் காணப்படும்படியாய் உம்முடைய கரத்திலே தருகிறோம். அவர்களுடைய துக்கங்கள் எல்லாவற்றையும் என் தேவன் சந்தோஷமாய் மாற்றுவீராக. வாழ்க்கையின் சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் என் தேவன் மாற்றி அமைக்கும்படியாய் உம்முடைய கரத்திலே தாழ்த்தி தருகிறோம். நீரே பெரிய காரியங்களை செய்வீராக. நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை தருகிற தேவனாக அவர் காணப்படுவாராக. ஆமென். God bless you.